வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரையில் ரொம்ப ஃபேமஸான ஒரு நிகழ்வு சித்திரை திருவிழா இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ஃபேமஸான ஒரு நிகழ்வுங்க. அழகர் வந்து ஆற்றுல இறங்குறது, அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை தேரோட்டம், இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸுங்க. இதில் அதுக்கு கூடுன அந்த கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கூட்டம் வந்து பயங்கர ஹியூஜான ஒரு கூட்டங்க. இதிலிருந்து பாஜகவினர் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு புகைப்படத்தை பார்க்கலாம். ஜெயச்சந்திரன் அப்படிங்கிற திமுகவுடைய ஆதரவாளர் அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, அழகர் ஆத்துல ஆத்துல இறங்கக்கூடிய அந்த நிகழ்வு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சித்திரை தேரோட்டம், இதெல்லாம் பெரியாருடைய சிலை, தல்லாக்குளம் பெரியார் சிலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த சிலையில வந்து பெரியாருடைய சிலைக்கு மாலை போடுறதுக்காக பக்கத்துல வந்து ரெண்டு பக்கத்துலயும் ஒரு ஸ்டாண்டு மாதிரி வந்து வச்சிருக்காங்க. அந்த ஸ்டாண்டுல எல்லாம் ஏறி அழகர் ஆத்துல இறங்கக்கூடிய நிகழ்வை பொதுமக்கள் வந்து பார்க்குறாங்க. இதை சுட்டி காட்டி அந்த திமுக ஆதரவாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தல்லாக்குளம் பெரியார் சிலையிலிருந்து அழகர் வந்து போகக்கூடிய அழகரை வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து பார்க்குறாங்க, தமிழ்நாடு மக்கள் சங்கிகளை வந்து கதற விட்ட தருணம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. பெரியாரை பொறுத்த வரைக்கும், ஈவே ராமசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னாரு. கடவுள் மறுப்பு கொள்கைகளை வந்து பேசினவர். அவருடைய சிலைக்கு கீழேயே கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை அப்படின்னு தான் பொறிக்கப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட பெரியாருடைய சிலை அந்த ஸ்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் மேலெல்லாம் ஏறி பொதுமக்கள் அழகர் ஆத்துல இறங்கக்கூடிய அந்த நிகழ்வை பார்க்குறாங்க, சித்திரை தேரோட்டத்தை பார்க்குறாங்க அப்படின்னா அது வந்து யார் யாரை கதற விட்டது அப்படின்னா பொதுமக்கள் இந்த திராவிட கட்சிகளை வந்து கதற விட்டுருக்காங்க அப்படிங்கிறதானே அர்த்தம். இந்த மாதிரி கடவுள் மறுப்பு கொள்கைகளை கதற விட்டுருக்காங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவுகளை கூட இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கு. ஆனால் ஒரு விஷயம் கிளியர் ஆகுது, இந்த கூட்டத்தை பார்க்கும்போது மதுரையில் நேற்று கூடின கூட்டத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது தமிழ்நாடு மிகச்சிறந்த ஒரு ஆன்மீக மண் அப்படிங்கிறது கிறிஸ்டல் கிளியராக வந்து ப்ரூவ் ஆகுது. அந்த அளவுக்கு ஒரு கூட்டங்க, ஃபென்டாஸ்டிக். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ எல்லாருமே ஒரு நிகழ்வை பற்றி தான் பயங்கர ஒரு விவாதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நிகழ்வுனா, குஜராத்தில் சூரத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் அன்அப்போஸ்டு முறையில் வந்து ஜெயிக்கப்பட்டார் பார்த்தீங்களா, ஜெயிச்சார்ல, அதை பற்றி தான் இப்போ எல்லாரும் பரவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சபீர் அகமது, இது மாதிரி திமுக காங்கிரஸ் உடைய ஆதரவாளர்கள் இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயக விரோத நடவடிக்கை இது அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சபீர் அகமதெல்லாம் இதெல்லாம் ஒரு ட்ரெய்லர் தான், இனிமேல் இன்னும் இது மாதிரி ஜனா ஜனநாயக விரோத நடவடிக்கை நீங்க பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு வந்து போட்டிருக்காரு. இதுல முக்கியமா இங்க என்ன நடந்துச்சு, எதுக்காக அன்அப்போஸ்டு முறையில் பாஜக வேட்பாளர் ஜெயிக்கப்பட்டாரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆய்வு செஞ்சு பார்க்கணும். இப்போ வேட்பு மனு வந்து தாக்கல் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த வேட்பு மனு வந்து தாக்கல் பண்ணும்போது பத்தொன்பதாம் தேதி வேட்பு மனுவை தாக்கல் செய்யறதுக்கான கடைசி நாள். அதுக்கு முன்னாடியே பாஜக வேட்பாளர் வேட்பு மனுவை தாக்கல் பண்ணிட்டாரு, காங்கிரஸ் வேட்பாளர் வேட்பு மனுவை தாக்கல் பண்ணிட்டாரு, சுயேட்சை கேண்டிடேட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்களுடைய நாமினேஷனை வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க. காங்கிரஸ்லேயே இன்னொருத்தர் இருக்காரு, சுரேஷ் அப்படிங்கிற ஒருத்தர், அவரையும் வந்து சும்மா ஒரு டம்மி வேட்பாளர் மாதிரி சும்மா ஒரு வேட்பு மனு வந்து போட வச்சிருக்காங்க. அவரும் வேட்பு மனுவை தாக்கல் வந்து பண்ணிட்டாரு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, பத்தொன்பதாம் தேதி வேட்பு மனு தாக்கல் செய்ய இறுதி நாள் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதன் பிறகு வேட்பு மனு மீதான பரிசீலனை வந்து நடக்குது. இதுல தான் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, காங்கிரசுடைய அந்த வேட்பாளர் பேர் என்ன தெரியுமா? காங்கிரசுடைய வேட்பாளர் பேரு நிலேஷ் கும்பானி அப்படிங்கிறது அவருடைய பேரு. அவர் வந்து வேட்பு மனுவை வந்து தாக்கல் பண்ணிட்டாரு. அந்த வேட்பு மனுல இவர் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் வந்து பரிந்துரை வந்து பண்ணணும். மூணு பேருடைய சைன் வந்து இருக்கணும், யாராவது மூணு பேருடைய சைனு. அந்த சைன்ல தான் ஒரு பெரிய சிக்கல். அந்த சைன் போடப்பட்டதாக அந்த வேட்பு மனுவில் இருந்த அந்த மூணு பேர் கலெக்டர்கிட்ட போயிட்டு அந்த அது நாங்களே சைன் போடலை, எங்களுடைய பேரில் அவங்களே வந்து சைன் வந்து போட்டுக்கிட்டாங்க, எங்களுடைய சைன் கிடையாது அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேர் வந்து போய் கலெக்டர்கிட்ட இது மாதிரி லெட்டர் எழுதி கொடுத்துட்டாங்க. இதுதான் பெரிய ஒரு சிக்கலாக வந்து பார்க்கப்படுது. இது ஃபோர்ஜரி தானே. அப்போ இன்னொருத்தவங்களுடைய சைனை அவங்களே போடாம நம்மளே இந்த மூணு பேர் அப்படின்னு சொல்லிட்டு சைன் போடுறது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் தானே. அதனால அந்த காங்கிரஸ் வேட்பாளருடைய அபிடவிட்டை வந்து தள்ளுபடி வந்து பண்ணிட்டாங்க. அதாவது பரவாயில்ல. இன்னொருத்தர் சொன்னேன்ல, காங்கிரஸ்ல ஒருத்தர் டம்மி வேட்பாளராக சுரேஷ் அப்படிங்கிற ஒருத்தரை களமிறக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அவருடைய வேட்புமனுல பரிந்துரைக்கான அந்த மூணு பேர் வந்து சைன் போட்டாங்க. ஆனால் அதுல விஷயம் என்னன்னா, அவர் இந்த வேட்பாளருடைய சைனே போடலையாம், அபிடவிட்ல வேட்பாளருடைய சைனே போடலை வேட்பு மனுவில் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அதனால அவருடையதையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க எலெக்ஷன் கமிஷனு. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பாஜக வேட்பாளர், பிறகு சுயேட்சை. சுயேட்சை பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. அதுலேயும் நீங்கள் சூரத் தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் எழுபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகள் பாஜகவுக்கு விழுந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எழுபத்தி நாலு விழுக்காடு வாக்குகள் அங்கே பாஜகவுக்கு விழுந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுல இருந்து கண்டினியூஸா ஒன்பது முறை வந்து பாஜக தான் இங்கே வந்து ஜெயிச்சிருக்காங்க. பத்தாவது முறை அன்னப்போஸ்டு முறையில் பாஜக வேட்பாளர் ஜெயிச்சிருக்காரு. அப்போ அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபோர்ட்டு BJP ஃபோர்ட்டு. அப்போ அங்கே காங்கிரஸ் வந்து இல்லை, அவங்களுடைய வேட்பு மனு தள்ளுபடி செய்யப்பட்டுருச்சு அப்படின்னா எதுக்கு நம்ம வந்து போட்டிட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுயேட்சை வேட்பாளர்களும் வேட்பு மனுவை வாபஸ் வந்து வாங்கிட்டாங்க. இதன் காரணமாக தான் அன்னப்போஸ்டு முறையில் சூரத்தில் பாஜக வேட்பாளர் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ காங்கிரஸ் வந்து இது மாதிரியான அந்த வேட்புமனு விஷயத்துல வந்து கொஞ்சம் உஷாரா வந்து இருந்திருக்கணும். அந்த சைன் போட்ட அந்த மூணு பேரை வந்து கரெக்டாக சைன் போட வச்சு இது மாதிரி அஃபிடவிட்டை வந்து தாக்கல் நாமினேஷனை வந்து ஃபைல் வந்து பண்ணியிருக்கணும். அந்த சுரேஷ் அப்படிங்கிற அந்த வேட்பாளர் பார்த்தீங்கன்னா அவருடைய சைனே அவர் வந்து போடலை. இது மாதிரியான நிறைய பிழைகள் வந்து இருக்கு. ஸோ இதை வந்து தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சியலான பொருள்லாம் வந்து கிடையாது. இதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட பேர் வந்து நம்ம இந்தியா ஃபுல்லாக அன்அப்போஸ்டு முறையில் சில நிறைய எம்பிக்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதில் ஒரு முரண்பாடை வந்து நம்ம பார்க்க முடியுது. என்னன்னா, இந்த காங்கிரஸுடைய வேட்பாளர் வந்து அவருடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அது வந்து ஜனநாயக விரோத நடவடிக்கை அப்படின்னு சொல்றாங்க. இவங்க தான் அண்ணாமலையுடைய வேட்பு மனுவை தள்ளுபடி பண்ணணும், அண்ணாமலையுடைய வேட்பு மனுவை நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள தான் இவங்களே தான் குரல் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ முரண்பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் வந்து போடுறாங்க. ஓகே, இந்த டாபிக்கு டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகள். தமிழகம் முக்கியமாக ஒரு கேள்வி, தமிழகம் அப்படிங்கிறது ஆன்மீக மண்ணா திராவிட மண்ணா? உங்களுடைய பார்வைகள் என்ன? காரணத்தோட கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.